அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் கார்த்திகேயன்,
தளவாய் ராஜா,
வகுப்பு ஐந்து,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர் பணி மூணு புள்ளி அறுநூத்தி நாற்பத்தி நாலு காலி இடங்களுக்கு ரெண்டு புள்ளி இருப இருபத்தஞ்சி லட்சம் பெயர் போட்டி. சென்னையில் பத்து மையங்களில் எட்டாயிரம் பெயர் எழுதினர்.
காவல்துறையில் காலியாக உள்ள மூணு புள்ளி அறுநூற்றி அறுபத்தைந்து இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்துத் தேர்வு நேற்று தமிழகம் முழுவதும் நாற்பத்தி ஐந்து மையங்களில் நடந்தது. இந்த தேர்வை பெண்கள் உட்பட ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் பேர் எழுதினர். சென்னையில் பத்து மையங்களில் மொத்தம் எட்டாயிரம் பேர் தேர்வு எழுதினர்.
வனப்பகுதிக்குள் செல்ல மறுத்து தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலேயே யானைகள் முகாம். விவசாயிகள் கவலை.
வனப்பகுதிக்குள் செல்ல மறுத்து தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்திலேயே யானைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் முகாமிட்டு வருவதால் இப்பகுதி விவசாயிகள் கவலையடைந்து உள்ளனர்.
செல்ல மறுத்து.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.